கடந்த பத்து நாட்களாக இங்கே தங்கி நூறுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட மாவட்ட பெருந்தலைவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட ஒன்றிய பெருந்தலைவர்கள் எல்லாம் இங்கே தங்கியிருக்கின்றார்கள் அவர்களை பொறுத்தவரை இது ஏதோ ஒரு தேர்தல் கூத்து இன்னும் ஐந்து நாட்களில் அவர்கள் வெளியேறி விடுவார்கள் அவர்கள் வந்த வேலை உங்களுக்கு பணத்தை கொடுத்து பொருளை கொடுத்து உங்களுடைய வாக்குகளை எப்படியாவது வாங்க வேண்டும் என்ற நோக்கம் அவருடைய நோக்கம் ஆனால் இன்று தமிழக முழுவதும் உங்களை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது தமிழக மக்கள் மனதிலே திமுக ஆட்சி மீது மிகுந்த வெறுப்பில் இருக்கின்றார்கள் கோபத்தில் இருக்கின்றார்கள் அந்த கோபத்தை நீங்கள் அதை புரிந்து மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து எங்களுக்கு வெற்றியை கொடுங்கள் அதன் மூலமாக தமிழகத்தில் பல மாற்றங்கள் வரும் முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் பொய்யை சொல்லி வருகிறார்கள் அமைச்சர்கள் எல்லாம் பல பொய்களை சொல்லி வருகிறார்கள் நம்முடைய கௌரவ தலைவர் ஜி கே மணி அவர்கள் சட்டமன்றத்தில் எத்தனையோ முறை பல கோரிக்கைகள் வைத்தார்கள் அதற்கு அத்துணை பொய்களையும் அமைச்சர்கள் மட்டுமல்ல முதலமைச்சர் சொல்லி வருகின்றார்கள் இந்த தேர்தல் ஒரு பக்கம் திமுக உடைய பணவளம் அதிகார பலம் நம் பக்கம் இருப்பது கூட்டணி பலம் மக்கள் பலம் இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த தேர்தலில் திமுக அதாவது நிச்சயமா நடக்காது ஒரு பேச்சுக்கு சொல்ற திமுக வெற்றி பெற்றால் திமுக அவருடைய வேட்பாளர் நல்லா இருப்பாரு அவர் குடும்பம் நல்லா இருக்கும் பாமக வெற்றி பெற்றால் நீங்கள் நல்லா இருப்பீர்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பு கிடைக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் கள்ளச்சாராயம் ஒழிக்கப்படும் இந்த மாற்றம் தான் வேண்டும் இருக்கின்ற கள்ளக்குறிச்சி பதினைஞ்சு நாட்களுக்கு முன்பு அங்கு நடந்த சோகம் நான் சென்றேன் அங்கே பார்த்தேன் அறுபத்தி ஐந்து பேர் தமிழக அரசால் முதலமைச்சரால் படுகொலை செய்யப்பட்டார்கள் அது நான் ஏதோ கள்ளச்சாராய சாவு சொல்ல மாட்டேன் திமுக அரசு அவர்களை கொலை செய்திருக்கிறது கடந்த ஆண்டும் இந்த சம்பவம் விழுப்புரம் மாவட்டத்தில் மரக்காணத்தில் நடந்தது அப்பொழுது முதலமைச்சர் அவர்கள் நாங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் கள்ளச்சாராயத்தை ஒழிப்போம் என்று முழக்கமிட்டார் அப்பொழுதும் விசாரணை குழு அமைத்தார் எதுவும் நடக்கவில்லை மீண்டும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இந்த ஆண்டு நடைபெற்றது அது மட்டுமல்ல நேற்று திருவண்ணநல்லூர் பகுதியில் டி குமாரமங்கலம் என்ற கிராமத்தில் கள்ளச்சாரம் அருந்தி ஒரு பெரியவர் இறந்து விட்டார் இருவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார் நேற்று நடந்த சம்பவம் அப்பொழுது முதலமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் அமைச்சர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் எல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த சம்பவம் நாளை விக்கிரவாண்டியிலும் நடக்கலாம் அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் தொகுதியில் உள்ள அனைத்து மக்களும் கட்சியெல்லாம் எதுவும் பார்க்காதீங்க வாக்குகளை உங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்துங்கள் மிகப்பெரிய ஒரு ஆயுதம் இருக்கிறது அந்த ஆயுதம் தான் வாக்கு அதை வெளிப்படுத்துங்கள் இது முக்கியமான ஒரு நேரம் இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் சட்டமன்றத்தில் முதலமைச்சர் அவர்கள் நாங்கள் தமிழ்நாட்டில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம் இது எங்களிடம் அந்த அதிகாரம் இல்லை என்று ஒரு பொய்யை சொன்னார் மற்றொரு அமைச்சர் அவர்கள் எங்களுக்கு சமூக நீதியை நிலைநாட்ட எங்களிடம் தரவுகள் இல்லை என்று ஒரு அமைச்சர் சொல்கின்றார் மற்றொரு அமைச்சர் தரவுகள் இருக்கிறது ஆனால் உங்களுக்கு நான் இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது என்று சொல்கிறார் இன்னொரு அமைச்சர் தமிழ்நாட்டில் டாஸ்மாக் சரக்கில கிக்கு கிடையாது என்று ஒரு அமைச்சர் பேசுகிறார் இப்படியெல்லாம் சட்டமன்றத்தை கேலியாக ஒரு கேலி கூடாரமாக மாற்றியிருக்கின்றார்கள் திமுகவை சார்ந்தவர்கள் எல்லாம் இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி ஐந்து பேர் இறந்தார்கள் இன்னும் முதலமைச்சர் அங்கே இன்று வரை வரவில்லை இது தேர்தல் பிரச்சாரம் இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு முதலமைச்சர் வருவாரா என்று எனக்கு சந்தேகம் அப்படி வந்தாலும் உங்களுக்கு பொய்யான வாக்குறுதிகளை கொடுப்பார்கள் காரணம் திமுக என்றால் பொய்யான வாக்குறுதிகள் அவர்களுடைய இருக்கிறது பொய்யை சொல்லி உங்களை ஏமாற்றி உங்கள் வாக்குகளை பெறுவார்கள் தேர்தல் முடிந்தவுடன் அதை உங்களை ஏமாற்றி விடுவார்கள் இது பல முறை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன் ஏன் இந்த விக்கிரவாண்டி கடந்த இடைத்தேர்தலிலும் முதலமைச்சர் அவர்கள் இன்றைய முதலமைச்சர்கள் எதிர்கட்சி தலைவர் இந்த தொகுதியிலே பல வாக்குறுதிகளை கொடுத்தார்கள் நான் உள் ஒதுக்கீடு கொடுப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்தார் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நந்தான் கால்வாய் திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று இன்னொரு வாக்குறுதி கொடுத்தார்கள் பல பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து கொடுத்து இவர்கள் தொடர்ந்து தேர்தலில் அடுத்தடுத்தாக வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் அதற்கு ஒரு தடையாக நீங்கள் இருக்க வேண்டும் பெரியோர்களே தாய்மார்களே அன்பு பாட்டாளி சொந்தங்களே இதே மீண்டும் சொல்கின்றேன் இது முக்கியமான ஒரு நேரம் இன்று காலையிலும் நான் ஒரு பேட்டி கொடுத்தேன் அந்த பேட்டியிலே நான் சொல்லியிருக்கின்றேன் தமிழ்நாட்டில் சமூக நீதிக்கு ஒரு ஆபத்து வந்திருக்கிறது தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டுக்கு ஒரு பேர் ஆபத்து வந்திருக்கிறது என்ன ஆபத்து என்றால் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறது அதாவது ஐம்பது விழுக்காடுக்கு மேல் இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறது இதை உறுதி செய்தது முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் தொண்ணூத்தி மூன்று இந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை ஒன்பதாவது அட்டவணையிலே அரசியல் சாசன சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து நமக்கு பாதுகாப்பு கொடுத்தார்கள் என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டு மக்களில் தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகப்பெரிய சமூக நீதியை வழங்கியது முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அவர்கள் மட்டுமன்று ஒன்பதாவது அட்டவணையிலே கொண்டு வரவில்லை என்றால் அடுத்த ஆண்டே நமக்கு அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டிருக்கும் நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டிருக்கும் ஆனால் அதன் பிறகு நீதிமன்றத்திலே உச்ச நீதிமன்றத்திலே வழக்கை தொடர்ந்து இரண்டாயிரத்தி ஏழிலே ஒரு வழக்கை தொடர்ந்தார்கள் தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு ரத்து செய்ய வேண்டும் என்று அது இரண்டாயிரத்தி பத்திலே உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி ஒரு தீர்ப்பை வழங்கினார் அந்த தீர்ப்பில் தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொள்கிறது ஆனால் ஓராண்டிற்குள் தமிழக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து அந்த அறுபத்தி ஒன்பது விழுக்காடு மக்கள் தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்கள் மிக பின்படுத்த மக்கள் பின்படுத்த மக்கள் இருக்கின்றார்களா என்று தரவுகளை எங்களிடம் கொடுங்கள் என்று சொன்னார்கள் அதன் பிறகு அந்த கணக்கெடுப்பு நடத்தவில்லை இப்பொழுது உச்ச நீதிமன்றத்திலே இருவர் வழக்கை தொடர்ந்திருக்கின்றார்கள் இந்த வழக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே வந்தது அப்பொழுது நீதிபதிகள் உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சொன்னார்கள் இப்பொழுது மராத்தா இடஒதுக்கீடு வழக்கு வந்திருக்கிறது இந்த மராத்தா இடஒதுக்கீடு வழக்கு அது முடிந்த பிறகு நாங்கள் தமிழ்நாட்டில் உள்ள அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு வழக்கை நாங்கள் எடுப்போம் என்று சொல்லியிருக்கின்றார்கள் இப்பொழுது மராத்தா இடஒதுக்கீடு வழக்கு முடிக்கப்பட்டிருக்கிறது ஜூலை எட்டாம் தேதிக்கு பிறகு உச்சநீதிமன்றம் கூட இருக்கிறது அதன் பிறகு தமிழ்நாட்டில் உள்ள அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு வழக்கு உச்ச வர இருக்கிறது அப்பொழுது நீதிபதிகள் கேள்வி கேட்பார்கள் தரவுகள் இருக்கிறதா ஏன் நான் விழுக்காடு நான் தொடர வேண்டும் ஏன் அதை ரத்து செய்யக்கூடாது என்று நீதிபதிகள் கேட்டவுடன் தமிழக கேள்வி பதில் இருக்குமா இல்லை அதனால்தான் நான் சொல்கின்றேன் தமிழக மக்களை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் இது ஏதோ ஜாதி பிரச்சனை கிடையாது தமிழ்நாட்டினுடைய முன்னேற்ற பிரச்சனை தமிழ்நாடு அரசுக்கு அத்துணை அதிகாரம் இருக்கிறது ஆனால் எங்களுக்கு அதிகாரம் இல்லை அதிகாரம் இல்லை மத்திய அரசு தான் இருக்கிறது என்று நிச்சயமாக மத்திய அரசை நாங்கள் வலியுறுத்துவோம் மாற்று கருத்து கிடையாது ஆனால் மத்திய அரசு எடுப்பது அது சென்சஸ் சென்சஸ் நாங்கள் கேட்பது சர்வே இந்தியன் டூ தௌசண்ட் எயிட் படி நாங்கள் கேட்பது சர்வே எடுங்கள் சென்சஸ் என்பது ஒரு மேக்ரோ லெவல் ஒவ்வொரு சமுதாயம் எவ்வளவு தலை எண்ணிக்கை மட்டும் எடுப்பார்கள் சர்வே என்பது அந்த ஒவ்வொரு சமுதாயம் எந்த நிலையில் இருக்கின்றார்கள் ஒரு உதாரணம் மீனவர் சமுதாயம் இருக்கிறது சமுதாயம் நிலையில் இருக்கின்றார்கள் வீடு இருக்கிறதா குடிசையில் இருக்கின்றார்களா வீட்டில் கழிப்பறைகள் இருக்கிறதா வீட்டில் எத்தனை பட்டதாரிகள் இருக்கின்றார்கள் எத்தனை பேர் அரசு வேலை செய்கின்றார்கள் அவர்களுக்கு படகுகள் இருக்கிறதா வலைகள் இருக்கிறதா வருமானம் எவ்வளோ என்றெல்லாம் கணக்கெடுப்பார்கள் இது மைக்ரோ லெவல் அசஸ்மெண்ட் இதுதான் மாநில அரசு எடுக்க வேண்டும் மாநில அரசு மட்டும்தான் எடுக்க முடியும் அதை வைத்துத்தான் சமூக நீதியை நீங்கள் நிலைநாட்ட முடியும் அதை கடந்த கடந்த அறுபது ஆண்டுகளாக இடஒதுக்கீடு தாழ்ந்து இருக்கின்றார்கள் அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று திட்டமிட முடியும் இதைத்தான் நாங்கள் கேட்கின்றோம் ஆனால் அதை மறுக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் உங்களுக்கு சமூக நீதி பற்றி பேச எந்த தகுதியும் கிடைக்காது Taguti milla is sta na